Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி ஒரு பணியாரம் சட்னி ரெசிபிஸ் இதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். இந்த பணியாரம் வந்து இன்ஸ்டன்ட் பணியாரமாக நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேங்க. அதாவது நம்ம மாவு ஊற வச்சுட்டு உடனே கரைச்ச உடனே நம்ம சுடுற மாதிரி பணியாரம் தான். இதுக்கு வந்து இன்ஸ்டன்ட் சட்னி டக்குன்னு ஈஸியாக தாளிக்காமல் வதக்காமல் அப்படியே பச்சையாக ஒரு ரெண்டு விதமான சட்னியும் உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேங்க. எங்கள் வீட்டில் வந்து மாவு கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருந்தது. சரி இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டன்ட் பணியாரம் செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி செய்கிறேங்க. நான் செய்கிறேன் அப்படிங்கிறதுக்காக இது வந்து ஆஹா ஓஹோ நல்லாயிருக்கும் இந்த பணியாரம் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். பணியாரம் வந்து நம்ம சாதாரணமாக அரிசி உளுந்து வெந்தயம் இதெல்லாம் ஊற வச்சு நம்ம குழி பணியாரத்துக்கு தனியாக அரைச்சி செய்வோம். சாதாரண தோசை மாவில் கூட நம்ம வந்து பணியாரம் ஊற்றுவோம். அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். அதே சமயத்தில் மேலே வந்து முருகலாக இருக்கும். இது வந்து நல்லா மேலே முருகலாக இருக்கும், உள்ளே வந்து கொஞ்சம் அந்த ரவைக்கு உண்டான தன்மை இதெல்லாம் இருக்க தான் செய்யும். ஆனால் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. வாங்க இதை எப்படி செய்யறது பார்க்கலாம். இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
உங்களுடைய சமையல் மணக்க ருசிக்க எங்களோட சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வெரைட்டிஸ் வேணுமாங்க. இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இந்த லிஸ்ட்டில் இருக்கிற பொடி வகைகள் எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குங்க. இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாங்க.
நம்ம செய்ய போகிற இன்ஸ்டன்ட் பணியாரத்துக்கு தேவையான பொருட்கள் எடுத்திருக்கேங்க. அவல் முக்கால் கப் எடுத்திருக்கேன், ரவையும் முக்கால் கப் எடுத்திருக்கேன், அரை கப் தேங்காய் துருவல், கால் கப் அளவுக்கு அரிசி மாவுங்க, அரை கப் தயிர் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த அவலை வந்து நல்லா ஊற வச்சிடலாம். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா சளிச்சிடுங்க. அவலில் வந்து தூசி இருக்கும். நான் இப்போ சளிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா ரெண்டு முறை களைஞ்சி எடுத்து ஊற வச்சிடலாங்க. இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரவையை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க. கூடவே தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அதோடையே கூட நம்ம அரிசி மாவும் சேர்த்துடலாங்க. அரிசி மாவு வீட்டில் சாதாரணமாக அரைக்கிற அரிசி மாவாக இருக்கலாம், கடையில் வாங்கினதாகவும் இருக்கலாம். தயிர் அரை கப் அளவுக்கு இதிலேயே சேர்த்துட்டுங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நான் மிக்சி ஜாரில் சேர்த்து தான் வச்சுருக்கேன். இப்போ தேவையான உப்பு சேர்த்தாச்சுங்க. அவல் பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம இந்த அவலையும் சேர்த்து தான் நம்ம அரைக்க போகிறோங்க. நம்ம ரவா எல்லாமே சேர்த்துருக்கிறதால இந்த கலவை வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரைப்படும். எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாங்க. மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் தண்ணி விடலாம். இப்போ இதுக்கு தேவையான சட்னி அரைச்சிடலாங்க. நான் வந்து பச்சை வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு தான் அரைக்க போகிறேன். ஒரு சட்னி, இன்னொரு சட்னி கொத்தமல்லி சட்னி அரைக்க போகிறேங்க. இப்போ பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். ஒரு தக்காளி சேர்த்துக்கிட்டேங்க. ரெண்டு பல் பூண்டு, காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிட்டேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேங்க. இந்த சட்னி நம்ம டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். கொஞ்சமாக புளி எடுத்துக்கிட்டேன். தேங்காய் துருவல் ஒரு டேபிள் ஸ்பூன், தேவையான உப்பு சேர்த்துட்டு இப்போ அப்படியே நம்ம அரைச்சிடலாங்க. தக்காளிலேயே ஈரத்தன்மை இருக்குது, அப்படியே அரைச்சிக்கலாம். அதை ஓரமாக வச்சுட்டு இப்போ மல்லி சட்னிக்கும் அதே மாதிரி பச்சையாக கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி, பூண்டு ஒரு பல், சிறு துண்டு புளி சேர்த்துக்கலாம். கூடவே நாலு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நான் கொஞ்சம் நறுக்கினது சேர்த்துறேங்க. ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. தேங்காய் துருவல் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க.
இப்போது தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இவ்வளோதாங்க இந்த சட்னிக்கும் தேவையான பொருட்கள். ரெண்டுமே டக்கு டக்குன்னு ஈஸியாக அரைக்கிற மாதிரி சட்னி தாங்க. இந்த இரண்டு விதமான சட்னியும் நான் வந்து அரைச்சிட்டேங்க. இந்த தக்காளி வெங்காய சட்னிக்கு வந்து நம்ம தண்ணியே விட வேண்டாம், தக்காளியில் இருக்க ஈரப்பதமே போதுங்க. கொத்தமல்லி சட்னிக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம்.
இப்போ நம்ம ரெஸ்ட்டு கொடுத்த மாவு நல்லா பத்து நிமிஷமாக ஊறிடுச்சுங்க.
சட்னி அரைச்சிட்டு வர்றதுக்குள்ளே நல்லா கெட்டியாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம ரவை சேர்த்து அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அதனால் வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. அதனால் நம்ம தேவைக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம், ரொம்ப தண்ணியாக இருக்க வேண்டாம்.
இந்த பணியாரத்துக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்தாச்சு. இந்த கடலைப்பருப்பு லேசாக செவந்து வந்தால் போதும், அதிகமாக செவக்க வேண்டாம். சிம்லேயே வச்சு வறுத்துட்டு அதுக்கப்புறமா வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது இதையெல்லாம் சேர்த்துட்டு கண்ணாடி பதம் வதங்கினா போதுங்க. வெங்காயம் அதிக நேரம் வதங்க வேண்டியதில்லை. இப்போ ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மாவு கலவையில் சேர்த்துடலாங்க. குழிப்பணியாரம் அப்படின்னாலே தாளித்து விட்டால் தாங்க நல்லாயிருக்கும்.
நம்ம தாளித்து கொட்டின அந்த கலவை வந்து நல்லா மாவில் சேர்ந்து வர்ற அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ வந்து பணியாரக்கல் அடுப்பில் போட்டுட்டேங்க. இதில் வந்து நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் எல்லா குழியிலையும் விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்பூனால் இந்த மாதிரி லைட்டாக தடவி விடுங்க. இல்லைன்னா ஒரு ப்ரெஷ் வச்சு தடவி விடுங்க. அப்போ தான் சுற்றிலும் எண்ணெய் வந்து நல்லா பரவி வரும். இப்போ சின்ன சின்ன பணியாரங்களாக ஊற்றிக்கலாங்க.
பணியாரங்களை இந்த அளவுலேயே ஊற்றிக்கிங்க, ரொம்ப பெரிய அளவில் ஊற்ற வேண்டாம்.
நான் எப்பயுமே இந்த மாதிரி மூடி போட்டு தாங்க வேக வைப்பேன். ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ வேக வச்சாச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்து வந்திருக்கு. நம்ம சோடா உப்பு இதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை, அதனால் வந்து ஓரளவுக்கு செவந்து வந்திருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் சோடா உப்பு சேர்த்திங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் செவந்து வரும். நான் வந்து எதுவுமே சேர்க்கலைங்க, அதுவே வந்து நல்லா வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நேராக எடுத்து விட்டுடலாங்க. திருப்பி போட்டதுக்கப்புறமா நான் முதல்ல கொஞ்சம் எண்ணெய் விட்டதால் நான் மறுபடியும்லாம் எண்ணெய் விடலை. பாருங்கள், இதுலேயே எண்ணெய் இருக்குது. இந்த மாதிரி நம்ம பொறுமையாக வேக வச்சு ஒவ்வொரு பணியாரங்களாக இதை எடுத்துடலாங்க. இந்த மாதிரி பணியாரமெல்லாம் செய்யும்போது நல்லா சூடாக சாப்பிட்டா தான் ரொம்ப நல்லாயிருக்குங்க.
இப்போ நம்ம அடுத்த செட் பணியாரங்களே ஊற்றிடலாங்க.
கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். இப்போ வந்து நல்லா வெந்தோன்னே திருப்பி விட்டு மேலால் கொஞ்சம் எண்ணெய் விட்டு பாருங்கள்.
பொறுமையாக அடுப்பை குறைச்சி வச்சு நிதானமாக இந்த மாதிரி வேக வச்சு எடுத்திங்கன்னா அருமையான பணியாரங்கள் இப்போ ரெடிங்க.
இப்போ நம்மளோட இன்ஸ்டன்ட் பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. பணியாரத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு இரண்டு விதமான சட்னியும் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இந்த சட்னியும் நான் எவ்வளோ சீக்கிரமாக அரைச்சிட்டேன். இப்போ இந்த பணியாரங்களை உங்களுக்கு நான் டேஸ்ட் பண்ணியும் காட்டுறேங்க. நல்லா மேலே வந்து கிறிஸ்பாகவும் உள்ளே வந்து பஞ்சு போலையும் நல்லா வெந்து வந்திருக்குங்க. இந்த வெங்காய சட்னியும் கொத்தமல்லி சட்னியும் தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. பாருங்கள், உள்ளேயும் எப்படி இருக்குன்னு நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லா வெந்து வந்திருக்குங்க. அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அடுப்பை குறைச்சி வச்சு இந்த மாதிரியே வேக விடுங்க. பணியாரம் ரொம்ப அருமையாக வருங்க.
இந்த கொத்தமல்லி சட்னிக்கும் பணியாரம் ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. அதே மாதிரி இந்த வெங்காய சட்னிக்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதே மாதிரி இந்த பணியாரத்துக்கெலாம் வந்து தாளிப்பே தேவையில்லைங்க.
அப்புறம் இன்னொரு விஷயங்க, நான் கொஞ்சமாக தான் மாவு கரைச்சேன். அதனால் கொஞ்சம் மாவு மீதி இருந்துச்சு. சரி ஒரு கரண்டி இட்லி மாவு போட்டு சுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கரண்டி தான் இட்லி தோசைக்கு அரைச்ச மாவு இருந்துச்சு. அதை போட்டு கலந்துட்டு சுட்டேங்க. ரொம்ப அருமையாக வந்துச்சுங்க. நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் மாவு இருந்தால் கூட அதை கலக்கிட்டு அந்த மாவை கூட கலந்து சுட்டு பாருங்கள், இன்னுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்மளோட உடனடி பணியாரமும் நல்லா இருந்துச்சுங்க. இருந்தாலும் அந்த இட்லி தோசை மாவுக்கே உண்டான தனித்தன்மை அந்த முருகலுங்க, அது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதுவும் நல்லா இருந்துச்சுங்க. இந்த சட்னி வந்து சாதாரணமாக நம்ம இட்லி, தோசை, கோதுமை தோசை, ராகி தோசை எல்லாத்துக்குமே நம்ம செய்யலாங்க. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா ஈவினிங் என்ன ஸ்நாக்ஸ் பண்ணுறதுன்னு தெரியலனா ஒரு பத்தே நிமிஷத்தில் இந்த மாதிரி மாவு கரைச்சி வச்சுட்டு நீங்கள் பணியாரம் சுட்டு கொடுத்தீங்க, இந்த மாதிரியெல்லாம் சட்னி அரைச்சி கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க என்னங்க, பெரியவங்களே சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி செஞ்சு காட்டின இந்த பணியாரம், இந்த இன்ஸ்டன்ட் சட்னி வெரைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.